Hello guys, welcome to the video. நான் தான் உங்க விஷ்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Other Tame Beast I Tame Beast Girls அப்படின்ற மான்வாவோட எபிசோட் டென் எக்ஸ்பிளேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலைன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானும் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை நண்பா, அதனால வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதனால வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப்பில் போட்டு தான் அதுக்கடுத்து பப்ளிஷ் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஆல்ரெடி மூணு வீடியோ மேக் பண்ணி வச்சிருந்தனால அதை போட்டு கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். அதனால ரெகுலராக வீடியோ வந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் உடம்பு சரியில்லை, அதனால தான் மெம்பர்ஷிப்பில் அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்குக்கு என்னாச்சுன்னு தெரியல, மறுபடியும் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. மைக்கு என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கணும். அதனால தான் ஃபோன் மைக்கில் கொடுத்துட்டு இருக்கேன். வாய்ஸ் குவாலிட்டி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே காய்ஸ், பலவரன் பேச வாங்க, நம்ம டேரெக்டாக கதைக்குள்ளே போகலாம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ சொல்கிறோம், ம் உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, லிங்க் ஃபேமிலி வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க லாஸ் ஆனதுக்கப்புறம் உங்களை இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறான், சரி இப்போ வந்திருக்கீங்களா, உங்களுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க லிங்கான் எங்களோட பாய்பிங் மேடம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க டைமண்ட் சோனுக்கு என்ட்ரு ஆயிட்டு ஒரு தரமான வாய்டு பீஸ்ட்டை பிடிக்க சொல்லி ஒரு டீமை அனுப்பிச்சாங்க. அது யாருக்காண்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்காண்டி தான், உங்களுக்காண்டி தான் எங்கள் மேம் வந்து இவ்வளவையும் பண்ணாங்க பைபிங் மேம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து சும்மா சாதாரண பீஸ்லாம் கிடையாது, இது டைமண்ட் ஜோனில் பிடிச்ச வாய்டு பீஸு, இது ரொம்பவே பவர்ஃபுல்லானது, இது உங்களுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு பக்கத்தில் கையை வச்சுட்டு சொல்கிறான், ஏ பைபிங் உண்மையாவே எனக்கு நிறையா பண்ணுறா, ஹெல்ப் பண்ணுறா, இந்த அளவுக்கு பண்றானா என் மேல ஒரு நல்ல அக்கறை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நல்ல விதமா தான் நினைச்சிட்டு இருக்கேன், இந்த அளவுக்கு பண்றா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு நம்ம ஹீரோ கை வைக்க தான் போயிருப்பான், வச்சிருக்க மாட்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொ- தொட போற முன்னாடி டப்புன்னு அடிச்சுட்டு சொல்றான், அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்ககிட்ட இன்னொரு கோரிக்கை இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எங்களோட ஓல்டு மாஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஃபேமிலி லாஸ் ஆனதுல இருந்து எங்களோட பாய்விங் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே ஹெல்ப் பண்ணிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, இதுதான் கடைசி ஹெல்ப்பா இருக்கும், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஹெல்ப் பண்ண சொல்லி எதுவும் கேட்காத, இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அரங்கண்டா பேசிக்கிட்டு இருக்கான் பட்லர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே ஹீரோ, ஹே இது இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவனா பட்லரா, அங்கிள் பட்லர் நீங்களா அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆயிட்டான். ஷாக் ஆயிட்டு மனசே உடஞ்சு போச்சு நம்ம ஹீரோக்கு. ஏன்னா நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு இருப்பான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், பட்லர் நீங்க சொ- சொல்றதை கேளுங்க, அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க என்னோட லிங்கான் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க லாஸ் ஆனதுல இருந்து நான் உங்கள்கிட்ட எந்த ஒரு ஹெல்ப்பும் கேட்கல, இப்பயும் நான் கேட்கல, நீங்க எனக்கு பண்ண நினைக்கிற இந்த ஹெல்ப்பும் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டே கிளம்பிட்டான். மனசு உடச்சல்ல தான் கிளம்புறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பட்லர் கத்துற, ஹே அதாவது பார்த்தேன்னு வச்சுக்க நீ உண்மையாவே இதை வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றியா? அதாவது பார்த்துன்னு வச்சுக்கோ, பாய் பிங் ஃபேமிலியை கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் வாங்காம இருக்க முடியாது. அப்படி வாங்கணும்னு நினைக்கிறவனாலையும் வாங்க முடியாது. இது ஒன்றும் சாதாரண இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்கிறான் போறான். அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, டேய் உனக்கு எவ்வளவு தைரியம், உண்மையாவே உனக்கு நெஞ்சில தைரியம் தான் இருக்கு, கட்ஸ் அதிகம்டா. பட் ஆனா நாங்க கொடுக்கறத நீ ரிஜெக்ட் பண்ற பத்தியா, அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நீ அது என்ன அப்படி எப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு வச்சுக்கோ, நீ மறுக்கிற அப்பனா உனக்கு ஸ்கில் இருக்குன்னு நான் சொல்றேன், உன் ஸ்கில்ல முடிஞ்சா ஏன்டா காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பவர் எல்லாத்தையும் கையில எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வைக்கிறான். அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, நம்ம ஹீரோ ஆல்ரெடி மன உடச்சல் இருந்தேன், இப்ப வெறி ஆயிட்டான். தக்காளி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்னையவே அட்டாக் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ திரும்புறான். பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கண்ணுல இருந்து ஒரு பயங்கரமா ஆரா ரிலீஸ் ஆகுது. உடம்புல உடம்புல இல்லாம கண்ணுல இருந்து. அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஏய் இதை பார்த்து அவனே சொன்னேன், ஏய் என்ன நடக்குதுங்க, இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவனோட கண்ணு, இந்த கண் இவ்வளவுதான் இருக்கு, உன்னோட உடம்புல இருந்து வர்ற ஆறாவை தவிர்த்து அவன் கண்ணுல இருந்து வரக்கூடியது அந்த ஒரு இது பயம் என்னால தவிர்க்கவே முடியல. இவன் எப்படி, இவன் சாதாரண ஒரு குப்பை பீஸ்ட் டேமர்ரா, இவனுக்குள்ள எப்படி இப்படிப்பட்ட காம்பாக்ஸில் பவர்லாம் இருக்கும், இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளு கைகாலெல்லாம் வெட்ட வெடத்து போயிருச்சு. அப்படி கைகாலெல்லாம் வெட வெடத்து போயிட்டு இருக்கிறதோட சொல்லியாட்டி, இவன் சாதாரண குப்பை பீஸ்ட் டேமர்றான், இவனால எப்படி இந்த அளவுக்கு முடியுது? அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா இவனோட ஃபேமிலி டோட்டலா லாஸ் ஆயிடுச்சு, இருந்தும் இவன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா மாறி இருக்கானா, இது எதுக்கு இப்படிரா, இதுக்கு சாத்தியமே இல்லை, இவன்ட்டெல்லாம் நான் தூக்குற அளவுக்கு ஆகி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் மெண்டல் தனமா மனசுல கத்திட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, நம்ம ஹீரோ ஹே இந்தா இதை எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்டை தூக்கி போடுறான். அப்போ வந்து கொடுத்துட்டு சொல்றேன், ஹே இது வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, எனக்கு பாய்பிங்கு கொடுத்தா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டியும் முதலுமா சேர்த்து நான் கொடுத்துட்டேன், ஆஹ் அப்புறம் எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண பத்தியா, அதுக்கு நன்றி சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றேன், நான் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க யாருக்கும் கடன் பட்டு இருக்க விரும்பல, எனக்கு இந்த மாட்டிக்கு சம்பத்தனமான ஹெல்ப் எல்லாம் தேவை கிடையாது. ஹம் அது மட்டும் கிடையாது, நான் நன்றியோட தான் இருக்க நினைச்சேன், ஆனா நீ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, ம் இதுக்கு மேல என்னை அட்டாக் பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்க, இதுக்கு முன்னாடி பாய் ஃபேமிலிக்கும் லிங்ஹான் ஃபேமிலிக்கும் இருந்துச்சு பத்தியா, லிங்க் ஃபேமிலிக்கும் இருந்துச்சு பத்தியா, அந்த நட்பை உடைக்கவும் நான் தயங்க மாட்டேன், நீ ஏன்னா நீ எந்த அளவுக்கு என் மனசை புண்படுத்திட்ட அப்படின்ற மாட்டிக்கு மிரட்டிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே ஸ்டன் ஆகிட்டான். ஏய் இது உண்மையாவே லிங்கான் தானா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவன் இப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாக்குல இருக்கான். அப்படி சாக்குல இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கட்ட போட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ பெட்ல வந்து படுத்துட்டு, அங்கிள் பட்லரா இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாய் ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே கிடையாது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உடைச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கான். இப்படிலாம் நடந்திருக்க கூடாது, இந்த மாட்டிக்கு என்னை மிரட்டலுவாங்க இது பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஒரு ஹெல்ப் பண்ண வந்துட்டு கடைசியில இந்த மாதிரி மிரட்டி என்னை அந்த போ அந்த ஒரு பெட் பீஸ்ட்டை வாய்டு பீஸ்ட்டை எடுத்துக்க அப்படின்னு சொல்ற மாட்டிக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப மன உடைச்சலா பேசிட்டு இருக்கேன். அந்த இடத்துல நிறைய பேசிட்டு இருப்பான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி இதை பத்திலாம் யோசிக்க வேணாம், நம்ம ரெஸ்ட் எடுப்போம், இதை பத்தி நினைச்சிட்டு இருந்தா நம்மளுக்கு இன்னும் மன உடைச்சலா தான் ஆகும், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட் எடுக்க போறோம், இப்போ அதை அதை மேல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்ணை மூடி படுத்துட்டோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் காமிச்சிட்டு இருந்த மேன்டக்கா வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு பொண்ணா மாறிட்டு பக்கத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கொஞ்சிட்டு, ஓகே மாஸ்டர் நீங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, அதனால நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஹக் பண்ணிட்டு நம்ம ஹீ ஹீரோயினி அக்கான்னு சொல்ல முடியாது, நம்ம ஆன்டக்கா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா next day class change temple அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ நம்ம ஹீரோ வந்து வந்துட்டான். வந்தோடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரிசப்ஷனிஸ்ட் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, வாங்க நீங்க தானே மிஸ்டர் லிஹான், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஆல்ரெடி ரூம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க அந்த இடத்துல போயிட்டு உ- உங்களோட கையை வச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களோட கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி இருக்க பின்னாடி இருக்க மற்றவங்க சொல்லி, ஹே இவன் யாருன்னு தெரியுதா, இவன் தான்ப்பா லிங்கானு, லிங்க் ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தவன், லாஸ் ஆச்சு பத்தி அந்த லிங்கான் ஃபேமிலி அதே தூக்கி நிற்கிற அளவுக்கு வந்துட்ட பவர் இருக்கான்ப்பா, இப்போ வந்து நினைச்சேனா இவன் வந்து நம்பர் ஒன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு, ஹேய் உனக்கு உனக்கு தெரியாதாப்பா, இவன் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க சாவ் சாங் இருக்கான் பத்தியா, அவனே தோக்கடிச்சிட்டானா, ஆனா வந்து பார்த்தா இப்பதான் அவன் அவைக்கு நானே வெறும் குப்பை பீஸ்ட் டேமரு, ஆனா லெவல் டென்ல இருக்கான்ப்பா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்ட நம்ம "ஹ, இந்த ரூமர்ஸ்லாம் எப்படிதான் இவ்வளவு ஃபாஸ்டா இதாகுதோ அப்படி தெரியல அப்படின்னு இருக்கேன் நம்ம ஹீரோ ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த ரிசப்ஷனிஸ்ட் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆல்ரெடி ரூம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஹீரோ கையை வைக்கிறான். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சொல்றேன், வைக்கும் போதே சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ, இந்த இடத்துல கையை வச்சானா என்னோட கிளாஸ் சேஞ்ச் ஆயிரும், எனக்கு ஒரு கொஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிசப்ஷனிஸ்ட் பொண்ணு சொன்னா. சரி பார்ப்போம், நான் லெவல் டென் இன்னும் கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட் அவ்வளோ கஷ்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹீரோ வைக்கிறான். வச்ச உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கொஸ்டோட நேம் பார்த்தீங்கன்னா தண்டர் ஆஃப் ஃபாலம் கிங்டம். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபைவ் ஸ்டார் கொஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃபிகல்ட்டி லெவல் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கொஸ்டோட லொகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ ரூயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ ஸ்டன் ஆயிட்டா, என்னடா இது ஈஸியா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளில இருக்கவங்களுக்கும் காட்டுறாங்க, ஏ class change quest five star டிஃபிகல்ட்டில ஒருத்தவனுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா மத்த எல்லாம் ஸ்டன், டேய் இது எப்படிடா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, டிஃபிகல்ட்டி லெவல் அதிகமா இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ சரியான பவர், இப்படிப்பட்ட கொஸ்ட்டை எடுக்கிறதுக்கு எவனுக்குடா தில்லு இருக்கு, ஏதாச்சும் தில்லு கிடையாது, இந்த எவனுக்குடா இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளில இருக்கவங்க எல்லாரும் சாக்குலேயே தான் இருக்காங்க, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இப்படிப்பட்ட கொஸ்ட்லாம் வர வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு. நம்ம ஹீரோ டே என்னோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளில உனக்கு தெரியக்கூடாதுன்னு பார்த்தேன்டா, இப்படி ஃபைவ் ஸ்டார் டிஃபிகல்ட்டி வந்து எல்லாத்தையும் காட்டி குடிச்சிருச்சு, பட்டு இது லக்குன்னு சொல்றதா இல்ல அன்லக்குன்னு சொல்றதா, வெளில இருக்கவங்கலாம் சும்மாவே என்னை ஆகையா ஓகையாண்டிட்டு இருக்காங்க, இப்ப இன்னும் சொல்லுவாங்களேடா முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தலையில கையை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா ஜெனிசன் இம்பாக்ட் கேம் விளாடுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கிளாஸ் சேஞ்ச் கொஸ்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ லெவல் டென்லேயே தான் இருப்பான். அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட்டை எடுத்தாதான் அவனால அடுத்த லெவல் போக முடியும். அதை எடுக்கல அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பி வராது, எதுவுமே வராது. பட் ஆனால் ஜெனிசிங்ல அப்படி இருக்காது, எக்ஸ்பி கிடைக்கும். நம்ம வந்து அந்த கொஸ்ட்டை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக லெவல் அதுக்கப்புறம் போகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த கொஸ்ட்டை முடிக்கணும், முடிச்சாதான் லெவல் பதினொன்று பன்னெண்டு இப்படி போவான், இல்லைன்னா பத்தாவது லெவல்லே தான் இருப்பான். அது முடிக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த rank five star five star rank இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சாதாரணமாக கிடைக்காது, ரொம்பவே ரேரான ரேங்க். அப்படி இப்படி கிடைச்சாலும் இது கு- கொடுக்கக்கூடிய ரிவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும்.
நல்ல நல்ல ரிவார்ட்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எவனுக்கும் கிடைக்கவே கிடைக்காது. ஓகேங்களா? நம்ம ஹீரோக்கு அது கிடச்சிருக்கும். அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே கைஸ், அவ்வளோதான். இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay, bye, see you later, good night.